வணக்கம் மக்களே, மே 31க்குள் வங்கி கணக்கில் இதை கட்டாயம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முக்கிய அறிவிப்பு தான் ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புதிய விதிமுறை என்ன அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ரிசர்வ் வங்கி வாடிக்கையாளர்கள் மே 31, 2025க்குள் ஒரு குறிப்பிட்ட வங்கி இருப்பை பராமரிக்க வேண்டும் என்ற புதிய விதியை வெளியிட்டுள்ளது. இதனை தவறினால் வங்கி கணக்கு தொடர்பான சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே வாடிக்கையாளர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மே 31க்குள் வாடிக்கையாளர்களின் வங்கி கணக்கில் ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்க வேண்டும் என்று வங்கிகள் தெரிவித்துள்ளன. இல்லையெனில் கடும் அபராதம் விதிக்கப்படலாம். இந்த விதியை பின்பற்ற தவறினால் வாடிக்கையாளர்கள் பெரிய சிக்கலை சந்திக்க நேரிடும் என்று ரிசர்வ் வங்கி எச்சரித்துள்ளது. என்ன அந்த விதி? மே மாதம் முதல் இந்த விதிமுறை அமலுக்கு வருமா? யார் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது குறித்து வாடிக்கையாளர்கள் அறிந்து கொள்வது அவசியம். மே 31ஆம் தேதிக்குள் உங்கள் வங்கிக் கணக்கில் 436 ரூபாய் இல்லை என்றால் பெரிய சிக்கலை சந்திக்க நேரிடும் என்று வங்கிகள் தெரிவித்துள்ளன. பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமாவில் முதலீடு செய்திருந்தால் இந்த தொகை உங்கள் கணக்கில் இருக்க வேண்டும். இந்த தேதிக்குள் உங்கள் வங்கி கணக்கில் 436 ரூபாய் இல்லை என்றால் உங்கள் பாலிசி தானாகவே ரத்து செய்யப்படும். இந்த திட்டத்தின் பலன்களை பெற முடியாது. பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டம் 2015இல் தொடங்கப்பட்டது. வருடத்திற்கு 436 ரூபாய் பிரீமியம் செலுத்தி 2 லட்சம் ரூபாய் ஆயுள் காப்பீட்டை பெறலாம். இந்த காப்பீடு எந்த காரணத்தினாலும் ஏற்படும் இறப்பையும் உள்ளடக்கியது. இது ஒரு வருடம் திட்டம். ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பிக்க வேண்டும். வாடிக்கையாளரின் கணக்கிலிருந்து பணம் தானாகவே பிடித்தம் செய்யப்படும். எனவே வாடிக்கையாளர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய ரூல்ஸ் எல்லாருக்குமேவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. யாரெல்லாம் இந்த திட்டத்தில் இணைந்திருக்கீங்களோ அவர்களுக்கான முக்கியமான ஒரு புதிய விதி தான் இது. ஸோ யாரெல்லாம் இந்த திட்டத்தில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் மே 31க்குள்ளே இந்த அமௌண்ட்டை, அதாவது 436 ரூபாய் உங்களோட வங்கி கணக்கில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களாவே தானாகவே இந்த 436 வந்து பிடித்தம் செஞ்சுப்பாங்க உங்களோட அக்கௌண்ட்டில் இருந்து. ஸோ இந்த அமௌண்ட் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் இல்லைன்னா உங்களோட இந்த திட்டத்திலேருந்து தானாகவே வந்து விலக்கு அளிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் PMJJBY இந்த திட்டத்தில் இருக்கீங்களோ, அதாவது பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா இந்த திட்டத்தில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கட்டாயம் உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து 436 ரூபாயை வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.